பிரைஸ் லார்ட். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். என்மேல் கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. இயேசு எனக்காய் பலியானதனால், இயேசு எனக்காய் பலியானதனால், கிருபை விலகாதையா, உம் கிருபை விலகாதையா, ஏசையா உம் கிருபை விலகாதையா, உம் கிருபை விலகாதையா. ஆமென். கோபம் கொள்வதில்லை, கடிந்து கொள்வதில்லை என்று நமக்கு வாக்களித்திருக்கிறார். பாவங்களை எண்ணுவதில்லை, அக்கிரமங்களை எண்ணுவதில்லை. நம்மை மன்னிக்கவே அவர் வந்தார். நாம் இன்றும் கூட அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்டிருக்கிறபடியினாலே நாம் எப்படி தவறுகள் செய்தாலும் உலக தாயும் தகப்பனும் நம்மை நேசிக்கிறார்கள். அது எப்படி எனில், அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படி நாம் படைக்கப்பட்டிருக்கிறபடியினாலே உலக அறிவை கடந்து எல்லோருக்குள்ளும் அன்பு இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய சாயலும் அவருடைய ரூபமும் தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் நம்மை மன்னிக்கிறார், அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறார், அவர் நம்மை அன்பு செய்கிறார். இந்த அன்பின் வெளிப்பாடுதான் அவர் சிலுவையிலே நமக்காய் பலியானது. எனவே நான் பாவம் பண்ணிட்டேன், ஆண்டவர் என்னை மன்னிப்பாரான்ற யோசனைக்குள்ளே இருக்காதீங்க. கர்த்தர் நல்லவருங்க, அவர் கிருபை என்றும் உள்ளது. எனவே இப்படிப்பட்ட அன்பான தெய்வத்தை ஒரு நாள் விட்டு கொடுத்துடாதீங்க. இந்த அன்பான தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் துதிங்க, ஸ்தோத்திரிங்க, ஆராதிங்க. அவர் நம்மை நேசிக்கிறார், அக்கிரமங்களை மன்னிக்கிறார், பாவங்களை மன்னிக்கிறார். எனவே இந்த நல்ல தகப்பனை நினைத்து இந்த நாளிலே அவரை ஆராதிப்போம், அவருடைய அன்பை ருசி பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.